அன்புள்ள மாணவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான படிப்பை பற்றி பார்த்து வர்றோங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு எது மாதிரியான படிப்பை பார்க்குறோம் பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு கல்வியில் ஒன்று. கணினி சார்ந்த கல்வியாக இருந்தாலும் கூட உயிரியலோடு பின்னி பிணைந்த ஒரு படிப்பு. அது என்ன உயிரியல் படிப்பு அப்படின்னு சொல்கிறீங்க, கணினி படிப்பு அப்படின்னு சொல்கிறீங்க, ரெண்டுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு துறையாக இருக்குது, ரெண்டுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒன்றா இருக்குது அப்படிங்கிற மாணவர்கள் நினைக்கலாம். டெக்னாலஜி வளர்ச்சி எந்த அளவு வந்திருக்குன்னா, எல்லா துறைகளையுமே இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படிங்கிறத விட்டு வைக்கலை. எப்படி கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணினி வந்ததற்கு பிறகு பல்வேறு வகையான துறைகளில் அபரிமிதமான வளர்ச்சி வந்ததோ, அதே மாதிரி இந்த உயிரியல் தொழில்கள்லையும் உயிரியல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலையும் இந்த கம்ப்யூட்டரினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக ஆகி போயிடுச்சு. அந்த வகையில் அந்த மாதிரியான அடிப்படையில் கம்ப்யூட்டரும் உயிரியலும் சேர்ந்த ஒரு படிப்பை உருவாக்கி இருக்காங்க. அந்த படிப்பு இப்போ உள்ள காலகட்டங்களில் ரொம்ப வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை, வாய்ப்புகளை அதிகமாக தரக்கூடிய ஒரு படிப்பு. ஆனால் மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட படிப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது பெரும்பாலான மாணவர்களுடைய கவனத்திற்கு இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட வகையான படிப்புகளை நோக்கியே போய்கிட்டு இருக்கக்கூடிய நிலை இருக்குது. சரி, இன்னைக்கு எந்த படிப்பை நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த படிப்பு தான் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான படிப்பு. தொழில்நுட்பத்தை அறிவியல் ரீதியாக அந்த அறி அந்த உயிரியல் ரீதியான தொழில்நுட்பத்தை கணினி நுட்பத்தோடு இணைத்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு படிப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னாக்கா, ஒரு டாக்டர் இன்ஜினியர் படிப்பு எப்படி தொழிற்படிப்பு அப்படின்னு சொல்கிறாங்களோ, அந்த படிப்பு படிக்க மாணவர்கள் எப்படி ரொம்ப அதிகமாக போட்டி போடுறாங்களோ, எப்படி வாய்ப்புகள் பின்னாடி அந்த படிப்புகளுக்கு சிறந்த நிலையில் படித்து முடித்தவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கோ, அதற்கு நிகராக இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் படிப்பு முடித்த மாணவர்களுக்கும் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்காது. இப்போ இந்த படிப்பை பொறுத்தவரை என்ன சொல்லித்தர்றாங்க, இந்த படிப்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகு வாட்சன் அண்ட் கிரீக் அப்படிங்கிறவங்க ரெண்டு சயின்டிஸ்ட்டு டிஎன்ஏனுடைய அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரை வரி அறிமுகப்படுத்துனாங்க இல்லைங்களா.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துகளுக்கு முன்னாடி உள்ள உயிரினங்கள் சம்பந்தப்பட்ட பாடங்களினுடைய நிலை வேறு. இந்த டிஎன்ஏ அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான இந்த உயிரியல் உயிரியலினுடைய உயிரியல் சார்ந்த படிப்புகளில் இந்த டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரிசையை அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பூதாகரமான வளர்ச்சி இந்த துறையில் வந்திருக்கு அப்படின்னா அதில் கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக நாற்பத்தி ஐந்திற்கு முன்னாடி இந்த துறை இருந்தாலும் இந்த துறையில் ஒரு தெளிவான வளர்ச்சி இல்லாமல் ஒரு ஒரு குறிப்பிட்ட வகையான வளர்ச்சியோடு இருந்த இந்த துறை நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு இந்த உரி உயிரியல் துறை வாட்சன் அண்ட் கிரிக்கினுடைய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு அபரிமிதமான வளர்ச்சியோடு வந்திருக்குங்கிறத நமக்கு எல்லாரும் தெரியும். அதன் அடிப்படையில் பல்வேறு வகையான புது புது வகையான படிப்புகள், பல்வேறு வகையான புது புது வகையான டெக்னாலஜிகள் அறிமுகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. ஆக அந்த வகையில் இந்த டிஎன்ஏ வெளியானதுக்கு பிறகு, டிஎன்ஏனுடைய ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சதற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய நியூக்ளியோடைடு வரிசைகளினுடைய அடிப்படையில் பெரும்பாலான உயிரினங்களினுடைய பண்புகள், உயிரினங்களுடைய அந்த அமைப்புகள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டது. இப்போ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வகையான உயிர்கள் சார்ந்த பொருள்கள் சம்பந்தப்பட்ட நிலையை ஆய்வுக்கு உட்படுத்தும் பொழுது ரொம்ப அதிகமான காலங்கள் உண்டாகக்கூடிய நிலையில் இந்த கணினித்துறை வந்ததற்கு பிறகு இந்த கணினின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பயன்பாட்டின் அடிப்படையில் உயிரில் இருக்கக்கூடிய உயிரிகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நுணுக்கங்களை எல்லாத்தையும் மிக அதிக காலம் எடுக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே கணினிக்கு பிறகு மிக எளிதில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக மாறிட்டு வந்துட்டது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்கா ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், மனிதனுடைய அந்த ஜீன்களை வகைப்படுத்தக்கூடிய வரிசைப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு திட்டம் இருந்து உலகில் பல நாடுகள் சேர்ந்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி முடிக்கிறாங்க. அப்போ ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதனில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான ஜீன்களை, பல்வேறு வகையான குணாதிசயங்கள் தரக்கூடிய ஜீன்களை உருவாக்கக்கூடிய அந்த நியூக்ளியோடைடு வரிசைகளை வரிசைப்படுத்தி எந்தெந்த ஜீன்கள் எந்தெந்த வரிசை அமைப்புகளில் இருக்கு, இந்த வரிசை அமைப்புகள் இருக்கக்கூடிய ஜீன்கள் எந்தெந்த மாதிரியான பண்புகளுக்கு காரணமாக இருக்கு அப்படின்றத இந்த ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சயின்டிஸ்டுகள் ஒன்று சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறாங்க. அப்போ இந்த ப்ராஜெக்டை முடிக்கும் பொழுது மனித இனங்களில் உருவாகக்கூடிய பல்வேறு வகையான நோய்களை, பாரம்பரிய நோய்களாக இருந்தாலும் சரி அல்லது பல்வேறு வகையான மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜீன்களை அடையாளம் கண்டக்கூடிய ஒரு நிலை உருவாகுது.
இப்போ இந்த கணினி வந்ததுக்கு பிறகு கணினியினுடைய அந்த ஒரு பயன்பாட்டின் அடிப்படையில் இப்போ மனித இனங்களில் இருக்கக்கூடிய மனிதத்தில் மனித மனிதத்தில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மூணு பில்லியன் அந்த டிஎன்ஏ நியூக்ளியோடைடு வரிசைகளை இந்த கணினி கண்டுபிடிக்கப்பட்ட கணினியினுடைய பயன்பாட்டிற்கு பிறகு ரொம்ப ஈஸியாக வரிசைப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்துட்டது. அப்போ ஈஸியாக அந்த டிஎன்ஏ நியூக்ளியோடைடுகளை வரிசைப்படுத்துறதுனால எந்தெந்த ஜீன்கள் எந்தெந்த வரிசைகள் எந்தெந்த வரிசைகள் இருக்கக்கூடிய இந்த ஜீன்கள் நியூக்ளியோடைடு வரிசைகள் இருக்கக்கூடிய ஜீன்கள் எந்தெந்த மாதிரியான குணாதிசயங்களுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாயிட்டது. ஆக இந்த நிலையில் மனிதன் தவிர அதற்கு பிறகு பல்வேறு வகையான உயிரினங்கள், எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் குரோமோசோம்கள் இருக்குன்னு சொல்கிறோம். பல எண்ணிக்கையில் அந்த குரோமோசோம்கள் வித்தியாசப்படுறதுங்கிறதும் தெரியும். அப்போ அந்த குரோமோசோம்களில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ வரிசைகளில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியோடைடுகள், ஜீன்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நியூக்ளியோடைடுகள் தான் எல்லா வகையான குணாதிசய எல்லா வகையான பண்புகளுக்கும் காரணமாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு உயிரினில் தேவைப்படக்கூடிய அல்லது தேவையில்லாத விரும்பக்கூடிய விரும்பமில்லாத எல்லா வகையான பண்புகளை நிர்ணயிக்கக்கூடிய அந்த வரிசைகளை எளிதாக அடையாளம் காண்பதற்கு ஆய்வுகள் முற்காலங்களில் ரொம்ப வேகமாக ரொம்ப காலங்களாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆய்வுகள் இந்த கணினி வந்ததுக்கு பிறகு ரொம்ப எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துட்டது. ஆக தொடர்ந்து இன்னும் பல்வேறு வகையான ஆராய்ச்சிகள், பல்வேறு வகையான மனித இனம் சார்ந்த உயிரினம் சார்ந்த இந்த மரபியல் ஜீன்கள் சார்ந்த ஒரு நுணுக்கமான ஆராய்ச்சிகள் எல்லாம் இந்த கம்ப்யூட்டரின் அடிப்படையில் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி உருவ அந் பயன்பாட்டிற்கு வந்த இந்த ஒரு முறையைத்தான் இந்த படிப்பில் சொல்லித்தராங்க. எப்படி இந்த ஜீன்களை வரிசைப்படுத்தலாம், எந்த மாதிரியான ஜீன்களை எவ்வளவு எளிதில் வரிசைப்படுத்தலாம், மிக நுண்ணிய அந்த க அந்த வரிசைகளை எப்படி அடையாளம் காண முடியும் அப்படின்னு இந்த வரிசைப்படுத்தக்கூடிய அடையாளப்படுத்தக்கூடிய அந்த முறையை இந்த படிப்பில் சொல்லித்தர்றாங்க. இதைத்தான் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த வரிசைப்படுத்துறதுக்கு தான் இந்த இது உபயோகப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கிடையாது. பல்வேறு வகையான மனிதனை தாக்கக்கூடிய பல்வேறு வகையான நோய்கள், இயற்கை நோயாக இருந்தாலும் அதே மாதிரி பாரம்பரிய நோயாக இருந்தாலும் பல்வேறு வகையான நோய்களை, அந்த நோய்களுக்கு உண்டாக்கப்பட்ட அந்த ஜீன்கள் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான வரிசைகளில் இருந்தாலும் அந்த மாதிரியான நோய் இந்த ஜீன்கள் இருக்கும், அதை சரிப்படுத்துறது எப்படி அப்படிங்கக்கூடிய முறையில் எந்த மாதிரியான மருந்துகளை கொடுக்கும் பொழுது அந்த அந்த நிலைகள் சரியாகுது அப்படின்னும் இந்த ஆராய்ச்சிகளை தெரிகிறதுனால இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் நிலை வந்ததுக்கு பிறகு பல்வேறு வகையான நோய்களுக்கு புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாயிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படிப்பு ஒரு நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உயிரினங்கள் கணினி சார்ந்த இரண்டையும் ஒன்றிணைத்து படிக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் உயிரினங்களினுடைய மரபு பண்புகளை நிர்ணயிக்கக்கூடிய அந்த குரோமோசோம்களில் இருக்கக்கூடிய ஜீன்களினுடைய வரிசைகளை வரிசைப்படுத்துவதற்கு எளிமைப்படக்கூடிய எளிமையான முறையில் வரிசைப்படுத்துவதற்கான நடைமுறைகளை உண்டாக்கி தரக்கூடிய படிப்பாக இருக்கிறதுனால வருங்காலத்தில் கற்பனைக்கும் எட்டாத பல்வேறு வகையான ஆராய்ச்சி முடிவுகள், புது புது வகையான ஆராய்ச்சி முடிவுகள், மனித இனத்தை திகைக்க வைக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய பல்வேறு வகையான ஆராய்ச்சி முடிவுகளும் இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் முறையில் மாணவர்கள் அந்த முறையில் தொடர்ந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த படிப்புக்கு பொதுவாக வரவேற்புகள் இருந்தாலும், வரவேற்புகள் இருக்குது அப்படின்னாலும் கூட, ஆர்வத்தோடு இந்த படிப்பில் கணினி ஆர்வத்தோடு அறிவியல் துறையில் புதுமையை புகுத்து புதுமையை கண்டுபிடிக்க வேண்டும், இறைவன் மறைத்திருக்கக்கூடிய ரகசியங்களை வெளியில் கொண்டுட்டு வர வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான துறைகளுக்குள்ள மாணவர்கள் அந்த அதில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த துறை நிச்சயமாக ஒரு வழிகோட்டு வழிகாட்டுதலாக இருக்கும். இப்போ இந்த படிப்பு படிக்கிறதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, முதல்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எம்எஸ்சி பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்னு இருந்த படிப்பு இப்போ பிஎஸ்சி பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் வந்துட்டது. அதே போல் இன்டகிரேட்டட் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் படிப்பு ஐந்து வருட படிப்பாக அறிமுகப்படுத்திருக்கிறதுனால இது எல்லா படிப்புக்கும் இருக்கிறது மாதிரி இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்கிறது பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுபது சதவீத மதிப்பெண்கள் தான். அதே மாதிரி பயாலஜியில் படித்த மாணவர்களாக அல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த மாணவர்களாக இருந்தால் நிச்சயமாக இதற்கு வாய்ப்புகள் இருக்கும், ஈஸியாக இதற்கு போ இதற்குள்ளே போக முடியும். இன்றைய சூழலில் பல்வேறு வகையான கல்வி நிறுவனங்களில், கல்லூரிகளில், தனியார் கல்லூரிகளில் அல்லது அரசு கல்லூரிகளில் இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் படிப்பு அப்படிங்கிறது இப்போ ஒரு ஐந்தாறு வருடங்களாக அதிகமாக அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மதிப்பெண்களின் அடிப்படையில் சில கல்லூரிகளில் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இப்போ கல்லூரிகள் தவிர்த்து பல்கலைக்கழகங்கள்னு எடுத்துட்டோம்னாக்கா பல்கலைக்கழகங்களில் இதற்கென்று பிரத்யேக துறைகள் பல் எல்லா வகையான கல்லூரி எல்லா வகையான பல்கலைக்கழகங்களையும் இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் துறை அப்படிங்கிறது ஒரு கல்லூரி ஒரு பல் ஒரு பல்கலைக்கழகம் இருந்தால் அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வகையான புதிய தொழில்நுட்ப முறையில் உண்டாகக்கூடிய படிப்புகளில் இந்த பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் பிரிவுங்கிறது நிச்சயமாக பெரும்பாலான, இன்னும் சொல்லப்போனால் எல்லா பல்கலைக்கழகங்களையும் இருக்குது, வந்துட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னாக்கா அந்த அளவு வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கிறதுனால இந்த படிப்புகளில் மாணவர்கள் போட்டி போட்டு போய் சேர்றாங்க. அப்போ பல்கலைக்கழகங்களை சேரணும், பல்கலைக்கழகங்களை சேர்ந்து படிக்கணும் அப்படின்னாக்கா இதில் கல்லூரிகளில் இருக்கிறது மாதிரி அந்த மதிப்பெண்களின் அடிப்படையில் மாணவர்கள் சேர்க்கறது இல்லை. இங்கே நுழைவுத் தேர்வுகள் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் அந்த துறை சார்பாக நடத்தப்படக்கூடிய நுழைவுத் தேர்வுகளில் மாணவர்கள் தேர்ச்சி பெறணும். அப்போ நுழைவுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெறக்கூடியது அதற்கான கேள்விகள் எப்படி இருக்குன்னா ரொம்ப அட்வான்ஸ்டு கொஸ்டின்ஸ் அப்படி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பேசிக்காக ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த அளவு அவனுடைய சப்ஜெக்டில் இருக்கோ அதே மாதிரி கணினி சார்ந்த கேள்விகள் எப்படி இருக்கோ அது சம்மந்தப்பட்ட ஒரு கேள்விகளாகத்தான் இருக்கிறதுனால மாணவர்கள் இதில் இந்த படிப்புகள் உள்ள நடத்தப்படக்கூடிய நுழைவுத் தேர்வுகள் ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்னும் பயப்பட வேண்டியது கிடையாது. ஆக பல்கலைக்கழகங்கள் நுழைவுத் தேர்வுகள் மூலமாக ஜெயித்தாலும் கூட இந்த படிப்பை பொறுத்தவரை ஒரு கல்லூரிகளில் படிக்கிறதை காட்டிலும் பல்கலைக்கழகங்களில் போய் படித்தோம்னாக்கா நிச்சயமாக இந்த படிப்பு முடித்ததற்கு பிறகு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரி, என்ன வாய்ப்பு இருக்கும் படித்து முடித்ததுக்கு பிறகு எந்த மாதிரியான இடங்களுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த மாதிரியான ரிசர்ச் சென்டர்கள் ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டங்களில் வர ஆரம்பிச்சிட்டது. ஒன்று, பல்கலைக்கழகங்களில் இந்த படிப்பு முடித்தவர்கள் ஆசிரியர்களாக போகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தகுதி இருந்தாலும் கூட மற்ற ஆராய்ச்சி துறைகளில் இந்த க இந்த கணினி உயிர் கணினி சார்ந்த ஆராய்ச்சி துறைகளில் மிக அதிகமாக இன்றைய காலகட்டங்களில் இந்திய அரசாங்கம் இந்த துறை சார்ந்த ஆராய்ச்சிக்கு அதிகமான செலவு செய்கிறதுனால, அதிகமாக ஆராய்ச்சியாளர்களை ஊக்குவிக்கிறதுனால இங்கே ஆராய்ச்சியில் இந்த மாணவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த ஆராய்ச்சி துறைகளில் சேர்ந்து படிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பல்வேறு வகையான மருந்து கம்பெனிகள், புது வகையான மருந்துகளை கண்டுபிடிக்கக்கூடிய மருந்து கம்பெனிகள் நிறையா வந்துட்டு, அந்த மருந்து கம்பெனிகளில் இந்த மாதிரியான படிப்பு முடித்தவர்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ மாணவர்கள் இந்த படிப்புகளில் படித்து இந்த வாய்ப்புகளை பெறுறதுக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் படிக்கக்கூடிய படிப்பு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் குறைந்த படிப்புகள் குறைந்த காலங்களில் படித்து முடிப்பதற்கும் இதுவும் வாய்ப்புகள். எப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடித்த மாணவர்கள், அறிவியல் சார்ந்த பிரிவுகளை ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படித்த மாணவர்கள், பிஎஸ்சி ஜுவாலஜியோ அல்லது கெமிஸ்ட்ரியோ ஃபிசிக்ஸோ பாட்டனி படித்த மாணவர்கள் கூட இதை டிப்ளமோ பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் படிப்பாக படித்து ரெண்டு வருஷம் டிப்ளமோ கோர்ஸாக படித்து இந்த வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ படிப்பினுடைய காலத்துக்கு தகுந்தது மாதிரி, அந்த டிகிரிக்கு தகுந்தது மாதிரி வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. சம்பளமும் பார்த்துட்டோம்னா சம்பளமும் உடனடியாக முதலாக போய் சேரக்கூடிய, அதாவது புதிதாக இந்த துறையில் பட்டப்படிப்பு அல்லது பட்ட மேற்படிப்பு முடித்த மாணவர்கள் மாணவர்கள் இந்த துறையில் போய் ஆராய்ச்சி பிரிவில் சேரும் பொழுது இருபத்தைந்தாயிரத்துக்கு மேலே சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய நிலை. ஆக இந்த துறையில் வேலை பார்ப்பது அப்படிங்கிறது வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களும் இந்த துறைக்குள்ளே போகலாம். ஆராய்ச்சி துறையில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது இந்த துறையை எடுத்துட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட குறைந்த காலத்திற்கு உள்ள பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருடம் படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு வாங்கிற வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களை காட்டிலும் ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடம் தொடர்ந்து படிக்கணும், படிப்பதற்கு வசதி இருக்கக்கூடிய மாணவர்கள், குடும்ப பின்னணி இருக்கு, பொருளாதார பின்னணி இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்து ஆர்வத்தோடு படித்தால் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் நிச்சயம் பிரகாசமான உலகத்திற்கு, பிரகாசமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மாணவர்கள் இது மாதிரியான வாய்ப்பு மிக்க புதிய படிப்புகளை தேர்ந்தெடுத்து படியுங்கள், வாழ்க்கையிலே வெற்றி பெறுங்கள் என்ற வாழ்த்துக்களோடு மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.